மக்கள் அனைவருக்கும் சித்திர குப்தன் யூடியூப் சேனல் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாஸ்து சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீடு சதுரமாகவோ செவ்வகமாகவோ மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர எங்கேயுமே எந்த பாகத்திலையுமே கட்டிங் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அது வாயுமூலையாக இருந்தாலும் சரி, ஈசானியமாக இருந்தாலும் சரி, இல்லை அக்னி மற்றும் தென்மேற்கு மூலையான கன்னி மூலையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கட்டிங் இருக்கக்கூடாது என்று ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அந்த விதியை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்காங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா மிகப்பெரிய பாதிப்புகளை வந்து அந்த கட்டிங் வந்து கொடுத்துரும். நமக்கு என்னன்னே தெரியாது. நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் வருவோம், இல்லை வேறு பிரச்சனைகளில் வந்து சுற்றி உழல்வோம். தவிர நம்ம வீட்டில் வந்து என்ன அமைப்பு இருக்குது எந்த அப்படிங்கிறத வந்து நம்ம கவனிக்கவே மாட்டோம். ஏன்னா வீடும் நம்ம உடம்பும் ஒன்று, எல்லாம் பஞ்சபூதங்களால் ஆனது தான். பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் தான் இந்த உலக இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த இயக்கமானது நம்மளையும் நம்ம வீட்டையும் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நம்ம உடம்பானது வீட் நம்ம வீட்டின் உள்ள இருக்கக்கூடிய பஞ்சபூத சக் அந்த கட்டமைப்புக்கு மேட்சாக இருந்தால் மட்டுமே நம்ம நமக்கு வந்து நல்லதே தவிர, அப்படி இல்லாட்டி ஏகப்பட்ட தொந்தரவுகளை வந்து பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் வந்து நிறைய விஷயங்களை வந்து பிரச்சனைகளை வந்து கொடுக்கும் என்பது விதி. அதில் மாற்று கருத்தே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அக்னிமுலை சம்பந்தப்பட்ட பகுதிக்கு திருவாதவூர் சென்று வரவும் என்று சொல்லியிருக்கேன். திருவாதவூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி சு சுற்றி வரும்போது பிரகாரத்தில் சனி பகவானையும் வணங்கி விட்டு அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வந்து எடுத்து கொண்டு வரலாம். சப்போஸ் தீர்த்தத்துக்குள்ளே போக முடியாட்டி அங்கே குழாயில் தண்ணி வரும், தலாய தண்ணியை வந்து பிடிச்சிட்டு வந்து நீங்கள் வந்து பருகிக்கலாம். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி அங்கே உள்ள மாணிக்க வாசகர் கோயிலையும் வந்து நீங்கள் வணங்கிட்டு அவர் பேரில் உங்கள் பேரில் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். அதில் வந்து மிகவும் சிறப்பான ஒரு விஷயமே தவிர அதில் மாற்று கருத்து கிடையாது. அடுத்து வாயுமூலை. வாயுமூலையில் வந்து ஏதாவது குறைகள் இருந்தால், அதாவது ஈசானியத்தை விட வாயுமூலை பள்ளமாகவோ இல்லை உயரமாகவோ இருந்தால் கண்டிப்பாக அது பரிகாரம் செய்ய வேண்டும். ஒன்று பரிகாரம்னா அந்த வாயுமூலை பகுதியை வந்து கண்டிப்பாக சரி செய்யணும். அது சரி செய்யறதுக்கு முன்னாடி காளஹஸ்தி சென்று வரவும். ஏன்னா அதாவது பஞ்சபூத த ஸ்தலங்களில் காளஹஸ்தி வந்து வாயுஸ்தலம். அப்போ அந்த வாயுஸ்தலத்தில் போய் உங்களுடைய பெயருக்கு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பெயருக்கு நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரத்தெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகவும் சிறப்பு.
அதில் மாற்று கருத்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பொன்னமராவதி அருகில் இருக்கக்கூடிய பூமிநாதர் கோயில் வந்து யார் வேணாலும் போகலாம். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி, வீடு க கட்டினதுக்கு பின்னாடி, இல்லை ஏதாவது வாஸ்து தோஷம் இருந்துச்சுன்னா, எந்த வாஸ்து தோஷம் இது பூமிநாதர் கோயிலை பொறுத்த வரைக்கும் எந்த வாஸ்து தோஷம் இருந்தாலும் நீங்கள் சென்று வரலாம். அதில் மாற்று கருத்து கிடையாது. அது வாயு மூலையில் இருந்தாலும் சரி, ஈசானத்தில் இருந்தாலும் சரி, அந்த பூமிநாதர் கோயில் சென்று உங்கள் பேரில் வந்து வீட்டில் இருக்க அனைவரும் பேர்லையும் அர்ச்சனை செஞ்சுட்டு வரலாம். முக்கியமாக வாயு மூலையில் ஏதாவது குறையேனும் இருந்தால் அதற்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் மக்கள் அனைவரும் காளஹஸ்தி சென்று உங்களுடைய அனைவர் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் குடும்பத்தினுடைய அனைவரும் பெயரையும் சொல்லி அர்ச்சனை செய்து வரவும். இந்த விதியை வந்து ஃபாலோ பண்ணி உங்கள் உட உங்கள் உடம்பையும் மனதையும் உங்களுடைய பொருளாதார நிலையும் வலுப்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.